விமானம் ஓடுதளத்தில் வந்தாச்சு, ரோட்டா இறங்கியாச்சு, தளத்தில் இறங்கியாச்சு, ஓடுதளத்தில் இறங்கி மூவ் ஆகிட்டு இருக்கு. பெங்களூர் ஏர்போர்ட்டுக்குள்ளே ஓடுதளத்தில் இறங்கியாச்சு, ரன்வேல போயிட்டுருக்கோம். மேலே இருந்து பூமிக்கு வந்து ரன்வேல இறங்கி போயிட்டுருக்கோம்.
மாறா ஜெயிச்சிட்டோம், மாறா மாறா ஜெயிச்சிட்டோம்.
ஓகே ஓகே, சிறப்பான அனுபவம். நன்றி, வணக்கம். விமானம் வந்து பெங்களூர்கிட்ட வந்தாச்சு. கிட்டத்தட்ட இன்னொரு 5 நிமிட பயணத்தில் பெங்களூர் ஏர்போர்ட் வந்துடுவோம். கீழே இறங்கிட்டு இருக்கு, மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. இப்போ அந்த கீழே இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள்லாம் தெரியும். மேலே மேகத்துக்குள்ளே போயிருந்தோம். இப்போ அப்படியே கீழே கீழே கொஞ்சமாக வந்து கீழே பூமியில் வீடுகள்லாம் தெரியறதுக்கு ஆரம்பிக்குது. ஒரு அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவோம். 52 நிமிட பயணம் சேலத்தில் ஆரம்பித்து பெங்களூர் வர்றதுக்கு ஒரு 50 நிமிஷம் ஆகிருக்கு. இன்றைக்கி ஃப்ளைட்டில் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 2:20க்கு எடுக்க வேண்டிய ஃப்ளைட்டு 2 மணிக்கு எடுத்துட்டாங்க. அதனால் இப்போ இன்னும் சுருக்கமாக சொன்னால் ஒரு 30 நிமிஷம் தான் பயணம் இது வரைக்கும் ஆயிருக்கு. ஃப்ளைட் எடுத்தது 2 மணிக்கு, இப்போ 2:25க்கு கிட்டத்தட்ட ரீச் ஆகிட்டோம். ஒரு 40 நிமிஷம் பயணத்தில் நம்ம பெங்களூர் ட்ரெயினில் வர்றாப்புல இருந்தாவோ பஸ்ஸில் வர்றாப்புல இருந்தாவோ ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகும். அதை ஒரு 40 நிமிஷத்தில் நம்ம விமானத்து மூலிமா வந்து சேர்ந்துடலாம். தொழிலதிபர்கள், பணக்காரரெல்லாம் எதுக்காக இந்த விமானத்தை எடுக்கிறாங்கன்னா நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக, அந்த நேரத்தை பயன்படுத்தி அதில் வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்காகத்தான் இந்த விமான பயணத்தை அவங்க தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நம்மளும் வருமானம் அதிகப்படுத்துறதுக்காகவும் தொழிலை டெவலப் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி நேரத்தை மிச்சப்படுத்த தெரியணும். வாய்ப்பை பயன்படுத்திய வின்னர் டீம் நண்பர்கள் அருணகிரி, ரமேஷ், ராஜேந்திரன், ஸ்ரீதரன், ராஜதுரை, செங்கோடன் மற்றும் energy team Gopalakrishnan sir, Selvaraj sir அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். அனைவரும் இதே மாதிரி எல்லாம் கலந்துக்கணும், ஜெயிக்கணும். வாழ்த்துக்கள். வணக்கம் திருப்பூர் வின்னர் டீம் அருணகிரி.